பரிசுத்த வேதாகமம் ஆதியாகமம் அதிகாரம் நாற்பத்தி நான்கு பின்பு அவன் தன் வீட்டு விசாரணை காரனை நோக்கி நீ இந்த மனிதருடைய சாக்குகளை அவர்கள் ஏற்றி கொண்டு போகாத போகத்தக்க வாரமாய் தானியத்தினால் நிரப்பி அவனவன் பணத்தை அவனவன் சாக்கின் வாயிலே போட்டு இளைவனுடைய சாக்கின் வாயிலே வெள்ளி பாத்திரமாகிய என் பானபாத்திரத்தினையும் தானியத்துக்கு அவன் கொடுத்த பணத்தையும் போடு என்று கட்டளையிட்டான் யோசோப்பு சொன்னபடியே அவன் செய்தான் அதிகாலையிலே அந்த மனிதர்கள் தங்கள் கழுதுகளை ஓட்டிக்கொண்டு கொண்டு போகும்படி அனுப்பிவிடப்பட்டார்கள் அவர்கள் பட்டணத்தை விட்டு புறப்பட்டு வெகு தூரம் போவதற்கு முன்னே யோசோப்பு தன் வீட்டு விசாரணைக்காரனை நோக்கி நீ புறப்பட்டு போய் அந்த மனிதரை பின்தொடர்ந்து அவர்களை பிடித்து நீங்கள் நன்மைக்கு தீமை செய்தது என்ன அது என் எஜமான் பானம் பண்ணுகிற பாத்திரம் அல்லவா அது போன வகை ஞான திருஷ்டியால் அவருக்கு தெரியாதா நீங்கள் செய்தது தகாத காரியம் என்று அவர்களுடைய சொல் என்றான் அவன் அவர்களை தொடர்ந்து பிடித்து தன்னிடத்தில் சொல்லியிருந்த வார்த்தைகளை அவனுக்குச் சொன்னான் அதற்கு அவர்கள் எங்கள் ஆண்டவன் இப்படிப்பட்ட வார்த்தைகளைச் சொல்லுகிறது என்ன இப்படிப்பட்ட காரியத்துக்கு உம்முடைய அடியவராகிய எங்களுக்கு வெகு தூரம் எங்கள் சாக்குகளின் வாயிலே நாங்கள் கண்ட பணத்தை தேசத்திலிருந்து திரும்ப உம்மிடத்துக்கு கொண்டு வந்தோமே நாங்கள் உம்முடைய எஜமானின் வீட்டிலிருந்து வெளியேயாகிலும் பொன்னாயாகிலும் கொண்டு போவோமோ உம்முடைய அடியாருக்குள்ளே அது எவனிடத்தில் காணப்படுமோ அவன் கொலையுண்ண கடவன் நாங்களும் எங்கள் ஆண்டவனுக்கு அடிமைகளாவோம் குற்றமாற்றவராயிருப்பீர்கள் என்றான் அப்பொழுது அவர்கள் துரிதமாய் அவனவன் தன் தன் சாக்கை தரையிலே இறக்கி தங்கள் சாக்குகளை திறந்து வைத்தார்கள் மூத்தவன் சாக்கு முதல் இளையவன் சாக்கு மட்டும் அவன் சோதிக்கும்போது போது அந்த பாத்திரம் பென்யமீனுடைய சாக்கிலே கண்டுபிடிக்கப்பட்டது அப்பொழுது அவர்கள் தங்கள் வஸ்திரங்களை கிழித்துக்கொண்டு அவனை அவன் கழுதையின் மேல் பொதியை ஏற்றி கொண்டு பட்டணத்திற்கு திரும்பினார்கள் யூதாவும் அவன் சகோதரரும் யோசோப்பின் வீட்டுக்குப் போனார்கள் யோசோப்பு அதுவரையும் அங்கே இருந்தான் அவனுக்கு முன்பாக தரையிலே விழுந்தார்கள் யோசோப்பு அவர்களை நோக்கி நீங்கள் என்ன காரியம் செய்தீர்கள் என்னைப் போலொத்த மனிதருக்கு ஞான திருஷ்டியினால் காரியம் தெரியவரும் என்று அறியாமற் போனீர்களா என்றான் அதற்கு யூதா என் ஆண்டவராகிய உம்மிடத்தில் நாங்கள் என்ன சொல்லுவோம் என்னத்தை பேசுவோம் எதினாலே எங்கள் நீதியை விளங்கப் பண்ணுவோம் உம்முடைய அடியாரின் அக்கிரமத்தை தேவன் விளங்க பண்ணினார் பாத்திரத்தை வைத்திருக்கிறவனும் நாங்களும் என் ஆண்டவனுக்கு அடிமைகள் என்றான் அதற்கு அவன் அப்படிப்பட்ட செய்கை எனக்கு தூரமாயிருப்பதாக என் வசத்தில் பாத்திரம் கண்டுபிடிக்கப்பட்டதோ அவனே எனக்கு அடிமையாயிருப்பான் நீங்களோ சமாதானத்தோடே உங்கள் தகப்பனிடத்திற்கு போங்கள் என்றான் அப்பொழுது யூதா அவனண்டையிலே சேர்ந்து ஆ என் ஆண்டவனே உமது அடியே செவிகள் கேட்க ஒரு வார்த்தை சொல்லுகிறேன் அடியேன் உமது கோபம் உம் உங்களுக்கு சகோதரனாவது உண்டா என்று என் ஆண்டவன் உம்முடைய அடியாரத்தில் கேட்டீர் அதற்கு நாங்கள் எங்களுக்கு முதிர் வயதுள்ள தகப்பனாரும் அவர்களுக்கு முதிர் வயதிலே பிறந்த ஒரு இளைஞனும் உண்டு என்றும் அவனுடைய தமையன் இறந்து போனான் என்றும் அவன் ஒரு பான்மாத்திரமே அவனை பெற்ற தாயாருக்கு இருப்பதில் தகப்பனார் அவன் மேல் பட்சமாயிருக்கிறார் என்றும் என் ஆண்டவனுக்குச் சொன்னோம் அப்பொழுது நீர் அவனை என்னிடத்துக்கு கொண்டு வாருங்கள் என் கண்ணினால் அவனை பார்க்க வேண்டும் என்று உமது அடியாருக்குச் சொன்னீர் நாங்கள் ஆண்டவனை நோக்கி இந்த இளைஞன் தன் தகப்பனை விட்டு பிரியக்கூடாது பிரிந்தால் அவர் இறந்து போவார் என்று சொன்னோம் அதற்கு நீர் உங்கள் இளைய சகோதரனை கொண்டு வராவிட்டால் நீங்கள் இனி என் முகத்தை காண்பதில்லை என்றும் உமது அடியாருக்குச் சொன்னீர் நாங்கள் உமது அடியானாகிய என் தகப்பனாரிடத்திற்குப் போனபோது என் ஆண்டவனை சிறைய வார்த்தைகளை அவர்களுக்கு அறிவித்தோம் எங்கள் எங்களை நோக்கி நீங்கள் திரும்ப நமக்கு கொஞ்சம் தானியம் கொள்ளுங்கள் என்று சொன்னார் அதற்கு நாங்கள் போகக்கூடாது எங்கள் இளைய சகோதரன் எங்களோடே வந்தால் போவோம் எங்கள் இளைய சகோதரன் எங்களோடே வராவிட்டால் நாங்கள் அந்த புருஷனுடைய முகத்தை காணக்கூடாது என்றோம் அப்பொழுது உம்முடைய அடியானாகிய என் தகப்பனார் என் மனைவி என் இரண்டு பிள்ளைகளை பெற்றாள் அவர்களில் ஒருவன் என்னிடத்திலிருந்து போய்விட்டான் அவன் பீருண்டு போயிருப்பான் என்றிருந்தேன் இதுவரைக்கும் அவனை காணாதிருக்கிறேன் இதெல்லாம் நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள் நீங்கள் இவனையும் என்னையும் விட்டு பிரித்து அழைத்து போகும் இடத்தில் இவனுக்கு மோசம் நேரிட்டார் என் நரை மயிரை வியாவோலோத்தோடே பாதாளத்தில் இறக்க பண்ணுவீர்கள் என்றார் ஆகையால் இளையவனை விட்டு நான் என் தகப்பனாகிய உமது அடியானிடத்துக்கு போனால் அவருடைய ஜீவன் இவனுடைய ஜீவனோட ஒன்றாய் இணைக்கப்பட்டிருக்கிறபடியினால் அவர் இளையவன் வரவில்லை என்று அறிந்த மாத்திரத்தில் இறந்து போவார் இப்படி உமது அடியாராகிய நாங்கள் உமது அடியானாகிய எங்கள் தகப்பனுடைய நரைமயிரை வியாகுலத்துடனே பாதாளத்தில் பண்ணுவோம் இந்த இளையவனுக்காக உமது அடியானாகிய நான் என் தகப்பனுக்கு உத்தரவாதி அன்றியும் நான் இவனை உம்மிடத்துக்கு கொண்டு வராவிட்டால் நான் என்னாலும் உமக்கு முன்பாக குற்றவாளியாயிருப்பேன் என்று அவருக்கு சொல்லியிருக்கிறேன் இப்படி இருக்க இளையவன் தன் சகோதரனுடைய கூட போக விடும்படி மன்றாடுகிறேன் உம்முடைய அடியானாகிய நான் இளையவனுக்கு பதிலாக இங்கே என் ஆண்டவனுக்கு அடிமையாயிருப்பேன் இளையவனை விட்டு எப்படி என் தகப்பனிடத்திற்கு போவேன் போனால் என் தகப்பனுக்கு நேரிடும் தீங்கை நான் எப்படி காண்பேன் என்றான்